போடா பொசகட்டப் பையல போடா மானங்கட்டப் பையல ஹாய் फ्रेंड्स என்ன நான் சொல்றா பாத்தீங்களா மட்டும் முட்டல்ல என்ன பல பேர் பல விதமா பேசி அத்தனை பேத்தியே மாத்திரமா மருந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க اوكي மிஸ் பண்ணிரவே வர்தப்படிரவே வாங்க வீடியோ கூட போலாம்

என் பிள்ளைங்களையும் உன் முக்கம் ஈட்டுக்கிட்ட என் பொண்டாட்டியும் உன் முக்கம் என்ன பண்ணலாம்னு இருக்க இப்போதைக்கு அந்த ஐடியா இல்ல போயிட்டு அப்புறவா சொல்றேன் உம் உம் அடைச்சா இப்பயும் மிஸ் ஆயிடுச்சேன் இப்போ ஐயா சூப்பர் இருப்ப ஏய் இந்த நான் இவனே அடிச்சா திருப்பி எப்படி ஜம்ப் பண்றோம் பாக்குறியா எங்க பாக்குறேன் ஜம்ப் பண்ணு எம்மாடி பாய் பல்ல வாங்கிச்சி பாஸ் அந்த கஞ்சா குடிக்கு எங்க இருக்கான் ஆள காணோம் பங்கு பங்கு பைந்துட்ட போல எனக்கு நல்லா வரும் வேணாம் ஏய் மச்சி என்ன நடந்தாலும் புடிய முட்டை உட்றாதடா செதறிரேன் மவனே மாட்டடா பம்பர் கட்ட மண்டையா எனக்கு நீ கழி சாப்பிட்டே ஆகணும் அதனால உன் சங்க கடி சாப்பிட்லான் இருக்கேன் ம் என்னடா நானும் சங்கு சிக்கவா டேய் சொட்ட என்ன இந்த எங்க நீ குடுறா நான் கொடுத்துருக்கேன் டேய் குப்பம் வராண்ணா பாரு ஓகே வரல நல்லா பாருடா சரி சரி கொஞ்ச நேரம் பாரு டே ஆபீஸ் போயிட்டு வர வரையும் இவனை பத்திரமா பாத்துக்க கொண்டாத்தல நான் பாத்துக்கறேன் சொட்ட பய எனக்கே ரெண்டு வேல தான் சோறு போறா இல்ல நீ வேறயா அவன் ஊட்ட விட்டு வெல்ல போட்டு நீ வெச்சிரவனே மலம்ம பித்தா பித்தா மலம்ம பித்தா பித்தா சார் நான் சார் பேனாயா அடிங்க ஒரு சப்ளை வாங்கிட்டு போடா அச்சோ என்ன அடிக்குடா டேய் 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 எங்க ஓட பாக்குறா இந்த வாங்கிட்டு போடா ஆத்தி வாங்கலாம் அடிப்பா கொண்டா கொண்டா எங்க புள்ளங்க எல்லாம் பாயங்கிரோ எங்கல டேடே மோனே நைனா உள்ள மாட்டிட்டேடா ப்ளீஸ்ரா அந்த கதவ மட்டும் திறந்து திறந்துடுறா முடியாதியா எங்க அம்மாவை கட்டி விட்டு இந்த நாயை

ஆஹா இங்கே தான் இருக்கான் இன்னைக்கு இவனை பிடிச்சிட்டு போய் உப்பு கண்ட போட்ட வேண்டியதான் அடச்சி நீ தானா செத்தட நீ பாஜ் பாஜ் கதவு தரியா சீக்கிரம் வாடா உள்ள டேய் டேய் கதவு தரன்னு சொல்லிட்டு போறான் பாரு அறிவு கட்டவன் பாஜ் பாஜ் போடாதீங்க நீ இருங்க நான் உள்ள வந்தறேன் சத்தியமா சத்தியமா உள்ள வரயா தோயா

அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்படியே பக்கத்தில் கர்பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ வீடியோங்களை தேடி வரும் மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இருபத்தி நாலு மணி நேரமா ஃபோனு வச்சோம் ஃபோனுக்கு வச்சுடறான் அடேச்சே கீழவே என்னச்சா ஓ கடிக்காதாரம் கடிக்கோதரம் ஒழிக்கிறோம் என்னடா அவாடா கொடுக்குறேங்க இப்படி நடிக்கிறேன்

ரொம்ப நாளா குதிரை ஏறணும்னு ஆசை இன்னைக்கு ஏறிட வேண்டாம் எவன்டா சாப்பிடக்குள்ள தட்டி கேக்குறது வெளியே வந்தா விழுத்து போடுவான் யோ எங்க வர்ற வந்து பாத்திரங்களை வச்சிட்டு போயா நான் தூங்கிட்டேன் அட தற்கொலை தண்ணி அடிச்சு விளாற இடமாடா இது ஏன்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா ஏன்டா சரசம் பண்றக்கே ஓத்தாப்பே உங்களை பத்தி எணும் <laughs> ஒருவேளை நமக்கு தெரியுமா நம்மளே போயிட்டமா இல்லையா டேய் நீ தானே மாட்டிக்கி வர காப்பாத்தணும் ஏய் ஏய் என்ன பண்ற பாத்தியா எனக்கு தெரியும் நேத்து நாயர் கல்ல போய் டயர் உடைச்சு அப்படி வந்திருக்க வாசம் வந்திருக்கிறி ஆஹோ வெசவாய் ஒரு ரிலீஸ் ஆயிச்சு மூர்ரா மூக்க பாஸ் ஒரு கொசு பின்னாடி நிக்கிறது அதை மறந்துடுச்சு கொல்ல போறேன்